அடே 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 அடே.
அண்ணே, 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 அண்ணே.
அர்ரா, பக்கத்துல நிக்கா.
என் பின்னாடி மட்டும் வாங்கண்ணே.
அட, உன்னையோட விளையாட விளையாடணும், சரியான ஆள்றா டேய்.
அண்ணே, என்
அடே அடே.
குடுங்க, நான் டேய்.
அடே, என்னடா?
எதுல இருந்து விழுது?
டேய் டேய், சுட்ட.
அண்ணே, அண்ணே, அடிக்காத, அடிக்காத,
அடே அடே, என்ன பணங்க? டேய்.
இருங்க, நான் உங்களை யாத்தே, யாத்தே, யாத்தே.
டேய் டேய், இருடா. டேய், என்ன டேய், தொப்பு தொப்புன்னு பணம். டேய், ஃப்ரீ ஃபயர்ல அவங்கள போட நினைச்சா ரியலாவே நம்மள போட்டுருவாங்க போலடா.
போட்டுருவாங்க.
இந்தாடா, டேய் இருடா.
நானும் செத்துட்டேன்.
நீ சாவு, நீ சாவு. இங்க வா, நம்மளை சாவடிச்சவன நம்ம முதல்ல சாவடிக்கணும். டேய், பணங்க நிறைய இருக்கு. அப்ப இது என்ன பண்ணணும் சொல்லு.
சுட்டு தின்றுவோம்.
அது அதாவது பனம்பழத்தை கொட்டைக்குழி போடுறது ஒரு ரகம்.
இது என்ன இருக்கு?
அதே பனம்பழத்தை சுட்டு கொட்டையை தனியாக எடுக்கிறது ஒரு ரகம். இது என் மவனுக்கு எச்சி ஊறும். டேய், நம்ம ஸ்டைலில் குழி தோண்டி பிதைப்போம்.
எதுக்கு மச்சான்?
பணம் காசு சுட. உன்னோட கை.
சரியான வெயில். இங்கே வா, என்ன லட்சம். ஆ, போதும். அங்கே சார்.
கிளம்பா. பணங்க பிறகு போ.
கொத்து. நமக்கு ஐ.
ஓடுற.
நிக்கிறாங்க ஒரு பணங்காசு.
ம், பணங்க அதில் போடு.
7, 38,
இப்போ
ம்.
7, 5, 1, 2, 33, 34.
ஒரு குச்சிலே பத்த வைப்பான். தீப்பொறி.
கையிலே ரெண்டு.
ஐயோ.
மீனை பிரட்டின மாதிரி பிரட்டிக்கிறோம். முத புட்டில்
ஒன்று.
வெட்டிட்டு ரெண்டு நல்லா பெறல, மூணு நாலு, அப்படியே ஆறு பணங்க.
அதான் முடிஞ்சுல.
இப்போ மறுபடியும் தீ போடு. நல்லா தகதகன்னு வந்துட்டா. அப்படி அப்படியே ஒரு கை அந்த இன்னொரு மட்டை எடு.
சூடெல்லாம் அந்த அளவுக்கு இருங்க. ஏன் ஊசியாயிருணும் கொஞ்சம் நேரத்துல.
ரெண்டு கை வச்சு
எடுக்குவான்னு கேட்டா எவனும் தெரியல.
வந்துட்டாமா?
வேற கலவரமாயிரும்டா, ஆட்டை விட்டுடுறா.
வந்து கடிச்சிட்டு
வீடியோ எடுக்கணும்.
ஆ.
தெய்வங்கள் எதுக்கு உனது நீ? டேய் இது சொன்னேன்.
உங்க வீடியோக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும்னு பார்த்தேன்.
சொர்க்கத்தின் வாசல் படி என்ன கனவுகளோ. எறா போட்டோ ஒரு தம்மைலுக்கு.
இருங்க.
பணங்க இந்த போடு போடுறாரப்பா. எங்கிட்ட இருந்து ஆரம்பிக்குன்னு தெரியாம முடிச்சுக்கிட்டு.
குடியிருப்புல இருந்து பணங்க அவுத்து கொண்டு விடுறாங்க முதல்ல. நம்மள அதெல்லாம் யாரும் பண்றது இல்லையோ.
இல்லை, அவங்க புட்டுக்கடை தான் கொண்டு வருவாங்க. அவங்க பேரே புட்டுக்கடை தான்.
உங்க பெரியம்மா
ஆ.
ராயம்மா.
வாங்கி
பணங்க வெட்டினாலும் தர சொல்லுங்கடா. நாங்களா
பழங்கள் சீப் சீப்பாக வெட்டி
ம்.
பேசாதெல்லாம் கை வந்து கல்யாணம்.
பனம்பழத்தில் உள்ள நன்மைகள் என்னென்ன?
சொல்லுங்க.
மொழி தெரியலடா.
ஒன் சைடு ஒன் லைன்ல இரு.
பனம்பழத்துல நிறைய நன்மை இருக்குன்னு தெரியும், ஆனா என்னென்ன நன்மைன்றது தெரியாது. முடிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க தெரிஞ்சவங்க.
ஆ.
ஆன்டி ஆக்சைடு, வைட்டமின், தாது சத்துக்கள் அதிகமாக இருக்கு.
ஆன்டி ஆக்சைடு, வைட்டமின், தாது சத்துக்கள் இதுல நிறைஞ்சு கிடக்கிறதுனால
வந்துட்டா?
நம்ம நிறைய சாப்பிடணும்.
இருக்கா?
நாங்க சின்ன பிள்ளையில வந்து பனங்கால வந்து சடை போடுவோம் பாருங்க. ஒரு
வந்துட்டா?
ரெட்டு சடை, ரெட்டு சடை, பவா குஞ்சு, ஆமா குஞ்சு, சூப்பரா இருக்குடா.
அதனால நல்லா இருக்கு.
எடுத்துட்டாங்கடா. ஹலோ, சரி சரி, ஏய் வரச்சுல ஒரு 4 பரோட்டா வாங்கிட்டு வா. டேய் வினோத், எனக்கு இந்த இது ஓப்பன் பண்ணி தரேன்.
இயற்கையான விஷயங்கள் நிறைய இடங்களை மறந்துட்டு. ஆனா நிறைய பேர் வீடியோ காந்தியாவது நாங்க இயற்கையான விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லுவாங்க. ஆனா இதெல்லாம் நாங்க ரெகுலரா பண்ணிக்கிட்டு இருக்க விஷயத்த என்னைக்காவது ஒரு நாள் வீடியோல சொல்லுவோம், அவ்வளவுதான். என்ன எங்களையும் பனையவும் பனைமரத்தையும் எங்களையும் மீனையும் போட்டையும் எதையுமே பிரிக்கவே முடியாது. ஏன்னா எங்களை சுத்தி 1000 மனைகள், எங்களை சுத்தி ஏக்கர் கணக்கில் கடல்கள் அப்படின்னு சொல்லும்போது எங்களை இதுல இருந்து பிரிக்கவே முடியாது. அதனால பனங்காய், பனம்பழம், கிழங்கு, நொங்கு, பதினி, இது எல்லாமே எங்க வாழ்க்கையில ரத்தத்திலேயே ஓடிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம். இதே மாதிரி பனங்காய் வேணும் அப்படின்னா கண்டிப்பான முறையில் இது அனுப்ப முடியுமான்றது தெரியல. ஆனா பக்கத்து உங்க வீடு உங்க அந்த ஏதாவது முடிஞ்சா எங்கேயாவது வாங்க முடியும்னா வாங்குங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா பார்சல் பண்ணி அனுப்புறேன்.
வீட்டுக்கு
பனங்காய் நடுவை பிரிச்சு 3 கொட்டையை பிரிச்சு பார்சல் பண்ணி அனுப்புறேன். நீங்க சுட்டு தின்னுக்கிறீங்க. இந்த மாதிரி ராவா
சடை போட்டு.
கீழே ஒரு மனசோரம் இருக்கப்பா.
அதே சேம்.
இந்த பனங்காவை எடுத்துட்டு போய் சுமித்ரா கொடுப்போம். தண்ணி குடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தருகிறது.
அப்படியே மண்டை தள்ள விட்டேன்.
பாருங்க மக்களே, பனங்காவை அவளுக்குள்ள பிரிச்சு மேய்ஞ்சது மரிதாசன் பார்த்தா இங்க பாருங்க. வா எடு எடு கை எடு. வா, எடு.
பணங்கா.